Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ப்ளவுஸ்லாம் பார்க்க போகிறது இல்லைங்க. என்னென்னா ஃபேஷன் ஜுவல்லரி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபேஷன் ஜுவல்லரி மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் வந்திருந்தது. இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்துக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்காக நம்ம கிட்ட இருந்து கேட்டிருந்தாங்க. ச திடீர்னு வந்து ஒரு கால் வந்தது. எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து வந்திருந்தது. திருப்பதியிலேருந்து கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் எங்கள் அம்மா வீடு வந்து எனக்கு திருத்தணின்றதுனால நான் வந்து கூகுளில் அங்கேயும் வந்து ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ் கொரோனா அப்போ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் அங்கேயும் ஒரு கிளாஸ் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நான் கூகுளில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ அது வந்து எனக்கு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆர்டர்ஸும் வரும், அதுக்கப்புறம் ப்ளவுஸ் ஆர்டர்ஸும் வரும். ஸோ அங்கேருந்து கூட கொரியர்லாம் பண்ணுவாங்க, நான் பண்ணி வந்து அனுப்பிச்சி விடுவேன். அதுக்கப்புறம் கிளாஸ் கேட்பாங்க, அங்கேயும் நான் போவேன். வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து சாட்டர்டே சண்டே மாதிரி கிளாஸ் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கேன் திருத்தணி அம்மா வீடுன்றதுனால. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் கால் வந்தது. இந்த மாதிரி வந்து ஃபேஷன் ஜுவல்லரி மெட்டி ஃபேஷன் ஜுவல்லரி பிரேஸ்லெட் வேணும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு. இது வந்து கேர்ள்ஸ் காலேஜ் போல் இருக்குது, எனக்கு சரியாக தெரியல. காலேஜ் நேம்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோட லாஸ்ட்டில். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு தம்பி தான் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் வந்து வம்சி. கால் பண்ணி இந்த மாதிரி மேம் ஒரு ஐம்பத்தஞ்சு பிரேஸ்லெட் வந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் வேணும், இது வந்து ஒரு காலேஜ் அவேர்னஸ் ப்ரோக்ராமு, அதாவது இந்த பீரியட்ஸை பற்றி அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி ஓகேப்பா பண்ணித்தரோம் அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். நான் வந்து ஃபேஷன் ஜுவல்லரி கிளாஸஸ்லாம் வந்து கொரோனாக்கு முன்னாடி நிறைய எடுத்துகிட்டு இருந்தேன் வித் சர்டிஃபிகேட்டோட. இப்போ கூட என் சர்டிஃபிகேட்ல அதெல்லாமே இருக்கும், terracotta jewellery, silk thread jewellery, fashion jewellery எல்லாமே. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன். கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய வந்து இப்போ ஆன்லைன்லேயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, யூடியூப்ல எல்லாத்துலேயுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து அது கொஞ்சம் இப்போ கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர். இதுக்கு முன்னாடி நான் நிறைய பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சர்ச்சுக்கெல்லாம் கேட்பாங்க, அப்படியே செட்டாக வந்து வேணும் கிறிஸ்மஸ்க்கு அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரிலாம் நூறு பிரேஸ்லெட் இரநூறு பிரேஸ்லெட்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். செயின் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்த ஆர்டர்ஸ் இதுதான். ஸோ கால் பண்ணி கேட்கவும் சரி ஓகேப்பா பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் அது அவங்க வந்து டியூஸ்டே கால் பண்ணியிருந்தாங்க. அதாவது மகளிர் தின அந்த அந்த வீக் வருது இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு டியூஸ்டே ஒரு ஒரு நாள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி வேணும் மேம், எங்களுக்கு பண்ணி கொடுப்பீங்களா, ஆனால் எங்களுக்கு வந்து ஃப்ரைடேவே வேணும், ஏன்னா நாங்கள் ஃப்ரைடே காலையிலேயே வேணும், ஏன்னா நாங்கள் ஃப்ரைடே டென் ஓ கிளாக் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேப்பா நான் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்னா, திங்ஸ் எல்லாம் டியூஸ்டே கால் பண்ணதும் நாங்கள் வந்து திங்ஸ் எல்லாமே வெனஸ்டேவே போயிட்டு பாரிஸில் போயிட்டு போயிருந்தோம். போனால் தான் தெரிஞ்சுது எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. ஏன்னா நான் கொரோனாக்கு முன்னாடி பார்த்த பீட்ஸ் எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வைஸ் அதிகமாகிடுச்சு. அதனால் என்ன பண்ணோன்னா, ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தேன். தம்பி நீங்கள் சொன்ன ப்ரைஸ்க்கு வந்து வர்றது கஷ்டம், கொஞ்சம் அதிகமாக ஆகும், ஏன்னா பிரே எல்லாமே வந்து மெட்டீரியல் எல்லாமே வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே மேம், நீங்கள் என்னன்றது எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க, நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொல்லிச்சு. சரி ஓகேப்பா, நான் வந்து ஃபோட்டோஸ் வந்து நான் உனக்கு அனுப்புகிறேன், நீ அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்துக்கோ, ஏன்னா எல்லாமே விலை ஏறிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன ஐடியா பண்ணோம்னா, பிளாஸ்டிக் மணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்பிள்லேயே வந்து அந்த பீட்ஸ் இருந்தது. ஒயிட் மார்பிள் மார்பிள் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா வந்து திக்காக இருந்தது. சரி ஓகே இதையே நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தம்பிக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன். அவங்களும் வந்து பார்த்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பீடு வந்து கிறிஸ்டல் மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ கிறிஸ்டல் வந்து நல்லா இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப ஜொலிச்சுது. அப்போ மேட் ஃபினிஷிங்கில் கிளா ஒரு மாதிரி பீட்ஸ் இருந்தது. ஸோ அந்த பீடு வந்து நான் வந்து பார்த்துருந்தேன். அந்த பீடு நல்லா இருந்தது. அந்த தம்பிக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தேன். ஓகே மேம் இதையே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி ரேட் பேசி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து Bulk orders பண்ணுறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு ரேட்டு கம்மியாக தாங்க அப்படின்னு நான் பாரிஸில் கேட்டேன். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, சரி ஓகே மேம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு ரூபா ஒரு அஞ்சு ரூபா தான் கம்மி பண்ணாங்க, அதுக்கு மேலே கம்மி பண்ணல. அப்புறம் ப பதினஞ்சில் வந்து ஒயிட்லேயும் ஒரு எட்டில் வந்து ரெட்டுலேயும், அதுக்கப்புறம் அந்த சக்ரிஸ் இருக்குல்ல ஸ்டோன் சக்ரி, அது ஒரு பேக்கெட்டு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீர் ஒயரு, சாரி பிரேஸ்லெட் ஒயரு, அதுக்கப்புறம் வந்து சாம்ஸ் வந்து பட்டர்ஃப்ளை ஒரு ஐம்பத்தஞ்சு, இது எல்லாமே நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டு வெனஸ்டேவே போய் வெனஸ்டேவே போயிட்டு நைட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அப்போ தான் தேர்ஸ்டே நம்ம முடித்து தேர்ஸ்டே பாஸ் போட்ட பார்சல் போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு ஃப்ரைடே மார்னிங் போவோம். அப்போ நாங்கள் ஃபாஸ்ட்டில் போட்டோம். ஸோ தர்ஸ்டேவே வந்து க நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இந்த பிரேஸ்லெட் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ என் பொண்ணு தான் வந்து பண்ணா. ஏன்னா நான் அவளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த கிளாஸஸ் எல்லாமே. ஸோ எனக்கு வந்து ஆர்டர் இருந்தது அந்த டைமில். அவகிட்ட வந்து நீ பண்ணிடு, நீ எடுத்துக்கோ அந்த காசை அப்படின்னு நான் அவகிட்ட சொல்லிட்டேன். அவளுக்கும் நான் இந்த மாதிரிலாம் வந்து சு பண்ணுவேன். ஏன்னா வீட்டிலேருந்து சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் பொண்ணு என் ப என் பொண்ணு வந்து அப்படி தான் நான் வந்து ஒன்று ஒன்றும் வந்து சொல்லித் தருவேன். ஸோ அந்த மாதிரி வந்த ஆர்டர்ஸில் அவ அவளுக்கு இது மாதிரிலாம் வந்ததுன்னா அவளுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ அவள் வந்து பண்ணா, அவளே பண்ணிவிட்டு பார்சல்லாம் பேக்கிங்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கரெக்டாக வந்து தர்ஸ்டே வந்து அனுப்பியிருந்தோம். தர்ஸ்டே அனுப்பியிருந்தோம். அவங்களுக்கு ஃப்ரைடே மார்னிங்கே வந்து ரீச் ஆகிடுச்சு. அவங்களும் வந்து ரொம்ப thanks ma'am அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த யூனிவர்சிட்டி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பத்மாவதி மகிளா விஸ்வ வித்வ வித்யாலயம். அந்த யூனிவர்சிட்டி நேம் உமன்ஸ் யூனிவர்சிட்டி. ஒரு நாற்பது வருஷமாக அந்த யூனிவர்சிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தம்பி வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மெசேஜில் மெசேஜ் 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 பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்டெக்ஸ்ட்டும் எனக்கு கான்டெக்ஸ்ட்டும் எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் அதை வந்து இதில் ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே பக்காவாக முடித்து அனுப்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சாட்டர்டே நாங்கள் வந்து விருதுநகர் ப்ரோக்ராம் போகிறோம் இல்லையா, ஏன்னா சண்டே எங்களுக்கு ப்ரோக்ராம் அங்கே. அதனால் நாங்கள் கடகடன்னு இந்த வேலை ஒரு பக்கம், எனக்கு ஆர்டர் வேறு, அந்த பட்டர்ஃப்ளை ஒர்க்கெலாம் அப்போ தான் நான் வந்து போட்டேனே, உங்களுக்கே தெரியும் அந்த பட்டர்ஃப்ளை ப்ளவுஸ் கூட வீடியோ போட்டேனே. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் தூங்கவே இல்லை, தூங்காமல் இருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு போய் பஸ்ஸில் தான் நான் தூங்கினேன் சனிக்கிழமை. நடுவில் இதுக்கு வேறு என் பொண்ணு கூட நான் பாரிஸ் போயிட்டு அவளுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, அவள் அவளும் தூங்கலை, அவளுக்கும் வந்து அவளும் ஐடியில் ஒர்க் பண்ணுறா. அது இல்லாத நடுவில் கேக் பிஸ்னஸ்ஸு அண்ட் இந்த மாதிரியும் வரும். நடுவில் நடுவில் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப தூங்கவே மாட்டோம் வீட்டில். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அவளுக்கும் வந்து செம்ம டயர்டு பாவம். அவளையும் உடனே விருதுநகர் கூப்பிட்டு போயிட்டேன். அவளுக்கும் ஆரிலாம் போட தெரியும். அவள் வந்து ரெண்டு லெவல் கற்றுருக்கா, ஆனால் அவளுக்கு ஆரியில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால் அவளையும் கூப்பிட்டு போயிட்டு அவளுக்கும் சர்டிஃபிகேட் யூஸ் ஆகும்ல, ஃப்யூச்சரில் நான் இல்லைன்னா கூட என் பொண்ணுக்கு எல்லாமே யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ப்ரோக்ராமில் கலக்க வச்சு அதுக்கப்புறம் அவளுக்கும் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தேன். ஸோ இதையும் வந்து நடுவில் நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டு கிளம்புனோம். அண்ட் அவங்களும் வந்து ஓகே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஆர்டரும் வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு காசு தானே, திடீர்னு நமக்கு எது வேணாலும் என்ன வேணாலும் வரும். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து ஒரே தொழிலை நம்பி இல்லாமல் நிறைய தொழில் நம்ம கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா தொழிலுமே நமக்கு ஒரு நாள் கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட பாலிசி. ஸோ அதனால தான் நான் வந்து அத்தனை விதமான கைத்தொழில் வந்து ஏன் கற்றுருக்கேன்னா, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கற்றுக்கிட்ட ஒரு ஒரு இதில் வந்து நான் சம்பாரிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் நான் சம்பாரிச்சிட்டேன் ஆல்ரெடி, நான் கற்றுக்கினது எல்லாமே. கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் எல்லாமே வந்து திருப்பி பழையபடி வந்துட்டுருக்கு எனக்கு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து வரணும், நீங்களும் வந்து எனக்கு ப்ளஸ் பண்ணுங்கள். அண்ட் அவங்க பண்ண மெசேஜஸ் எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து லாஸ்ட்டில் போடுறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாமே வந்து பேச முடியல. அப்புறம் அந்த காலேஜில் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இதுதான். ஏன்னா வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது தெரியணும்ல. ஸோ அது சூப்பரான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Bulk order வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து இதுக்கு என்ன ப்ரைஸ் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் பேசுனது டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இந்த பிரேஸ்லெட் பேசியிருந்தோம், சாரி டுவெண்ட்டி த்ரீக்கு பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் நாங்கள் மெட்டீரியல்ஸ் காஸ்ட்டை பார்த்துட்டு டுவெண்ட்டி செவன் வாங்கியிருந்தோம் ஒரு பிரேஸ்லெட்டுக்கு டுவெண்ட்டி செவன். அப்போ அப்போது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பிரேஸ்லெட்டுக்கு நாங்கள் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் ஒரு பிரேஸ்லெட்னா ஃபிஃப்டி ஃபைவ் பிரேஸ்லெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து நீங்கள் என்னன்றதை கணக்கு போட்டுங்க. இப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்ன அவேர்னஸ்ஸு அப்படின்னு சொல்லி ப்ரோக்ராம் வந்து அந்த கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜ் வந்து எனக்கு இங்கிலீஷில் வந்து தெரியல, நான் தமிழில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது மகளிர் தின வாரத்தின் பின்னணியில் பிளாஸ்டிக் இல்லாத திருப்பதி மற்றும் மெகா மெடி மெடிக்கல்ஸ் குழு மாதவிடாய் சுகாதார விழிப்புணர்வை நடத்தியது மற்றும் நிலையான மாதவிடாய் மா மாற்று மக்கும் பட்டைகள், நீரில் கரைக்கக்கூடிய பட்டைகள், மாதவிடாய் விழிப்புணர்வு இசைக்குழு ஆகியவற்றை வழங்கியது அப்படின்னு எனக்கு அந்த தம்பி வந்து இங்கிலீஷில் கமெண்ட் ப மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை நான் அப்படியே கூகுளில் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து அங்கே விழிப்புணர்வே நடந்திருக்கு அண்ட் திருப்பதியில். ஸோ நான் வந்து அந்த விழிப்புணர்வில் ஒரு அங்கே ஒரு இது வந்து நான் பிரேஸ்லெட் வந்து பண்ணி கொடுத்து அதை வந்து இதுவாக இருக்கிறதுக்கு எனக்கும் ஹாப்பி. ஸோ அந்த காலேஜ் வந்து என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.